ஓம் சாந்தி. முரளி தேதி 19/7/2025. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்களை பார்ப்போம். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நமக்கு யார் படிப்பிக்கின்றார் என்ற குஷியில் எப்பொழுதும் இருந்தீர்கள் என்றால் அது கூட மன் மனா பவ ஆகும். நமக்கு யார் படிப்பு சொல்லித்தராங்க? எல்லா வல்ல பரம்பொருள் இறைவன் இல்லையா? அப்போ கடவுளே நமக்கு படிப்பு சொல்லித் தருகிறார் என்ற அந்த ஒரு குஷியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அது கூட மண்மனா பவதாண்டார் பாபா. நேற்று நாம் கல் புத்தியுடையவர்களாக இருந்தோம், இன்று தங்க புத்தியுடையவர்களாக ஆகியிருக்கின்றோம் என்ற குஷி உங்களுக்கு இருக்கின்றது. கேள்வி: அதிர்ஷ்டம் உருவாவதற்கான ஆதாரம் என்ன? நம்முடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்வதற்கான ஆதாரம் என்ன? பதில்: நிச்சயம்தான் ஆதாரமாகும். ஒருவேளை அதிர்ஷ்டம் உருவாவதில் தாமதமாகிறது என்றால் ஆட்டம் கண்டு கொண்டே இருப்பார்கள். அதாவது ஸ்திதி பார்த்தீங்கன்னா மேலே கீழே இருக்கின்றார் அப்பா. நிச்சய புத்தியை உடையவர்கள் நல்ல விதத்தில் படித்து வேகமாக முன்னேறி கொண்டே இருப்பார்கள். நிச்சய புத்தி அப்படின்னா யார் மேலே நிச்சய புத்தி? எதன் மீது நிச்சய புத்தி? பாபா மேலே. மேலும் பாபா நமக்கு படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஞான படிப்பின் மேலே. ஏதாவது ஒரு விஷயத்தில் சந்தேகம் இருந்தது என்றால் பின்னாலேயே இருந்து விடுவார்கள். யார் நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகி தங்களுடைய புத்தியை பாபாவிடம் கொண்டு சென்று கொண்டே இருப்பார்களோ அவர்கள் சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றார்கள். இப்போ யாரால சதோ பிரதானமாக முடியும்? யார் தங்களுடைய புத்தியை பாபாவிடத்தில் கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றார்களோ அவர்கள்தான். ஓம் சாந்தி. மாணவர்கள் அனைவரும் பள்ளியில் படிக்கின்றார்கள் என்றால் நாம் படித்து என்னவாக ஆக வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்போ வக்கீலுக்காக படிக்கிறாங்க அப்படின்னா படித்து வக்கீலாக நாம் ஆவோம். இன்ஜினியருக்கு படிக்கிறாங்க அப்படின்னா படித்து இன்ஜினியராக ஆவோம். இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியும். இனிமேலே இனிமையான குழந்தைகளுக்கு நாம் சத்தியுக பாரஸ்புரியின் எஜமானர்களாக ஆகின்றோம் என்பது புத்தியில் வரணும். அதே போல் நம்ம படித்து என்ன ஆக போகிறோம்? சத்தியுகத்தினுடைய சொர்க்கத்தினுடைய எஜமானனாக ஆகின்றோம் என்பது புத்தியில் வரணும். இந்த தேகத்தின் சம்பந்தம் போன்ற அனைத்தையும் விட வேண்டும். இப்பொழுது நாம் பாரஸ்புரையின் எஜமானர்கள் பாரஸ்நாத்தாக ஆக வேண்டும். முழு நாளும் இந்த குஷி இருக்கணுன்றார் அப்பா.
பாரஸ்புரி என்று எது அழைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். அங்கே கட்டிடங்கள் அனைத்தும் தங்கம் வெள்ளியினால் கட்டப்பட்டதாக இருக்கின்றது. இங்கே கற்களினால் ஆன கட்டிடங்களாக இருக்கின்றன. இப்போது நீங்கள் கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியுடையவர்களாக ஆகின்றீர்கள். கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக பாரஸ்நாத்தாக ஆக்கக்கூடிய பாபா வந்தால்தானே மாற்ற முடியும். அப்போ கல் புத்தியிலிருந்து தங்க புத்தியாக யாரால் மாற்ற முடியும்? பாபாவினால தான் மாற்ற முடியும். ஆனாலும் கூட பாபா வந்தால் தானே மாற்ற முடியும். நீங்கள் இங்கே அமர்ந்துள்ளீர்கள். நம்முடைய பள்ளி உயர்ந்ததிலும் உயர்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நம்முடைய பள்ளியினுடைய பேர் என்ன? ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா. இதை விட பெரிய பள்ளி வேறு எதுவுமே இல்லைன்றப்பா. இந்த பள்ளியில் நீங்கள் கோடான கோடி பாக்கியசாலிகளாக உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள். எனவே குழந்தைகளாக உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். இது இந்த கலியுகத்திலிருந்து சத்தியுகத்திற்கு செல்வதற்கான புருஷோத்தம சங்கம யுகமாகும். நம்முடைய டீச்சர் சுயம் பகவான் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். அவர் நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார் என்றால் அப்ப கண்டிப்பாக சங்கம யுகத்தில் தான் வருவார். மனிதர்கள் அழைத்து கொண்டே இருக்கின்றார்கள், ஆனால் அவர் இங்கே வந்துவிட்டார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். கல்பத்திற்கு முன் கூட இப்படி நடந்தது என்றார் பாபா. ஆகையினால்தான் விநாச காலத்தில் அன்பற்ற விபரீத புத்தி, ஏன்னா அவர்கள் கல் புத்தியுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றார் பாபா. உங்களுக்கு விநாச காலத்தில் அன்பான புத்தியாகும், நீங்கள் தங்க புத்தியுடையவர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். எனவே மனிதர்கள் விரைவாக புரிந்து கொள்ளும்படி ஏதாவது யுக்தியை நீங்கள் உருவாக்கணுன்றாரப்பா. இங்கே கூட பாருங்க, நிறைய பேரை அழைத்து வருகின்றார்கள். இருந்தாலும் சிவபாபா பிரம்மா உடலில் வந்து எப்படி படிப்பித்திருப்பார் என்று கேட்கின்றார்கள். எப்படி வந்திருப்பார் எதையுமே புரிந்து கொள்வதில்லை. குறைவாக படிக்கக்கூடியவர்களை இவர்கள் தடுமாறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சந்தேக புத்தியுடையவர்கள் பின்னால் இருந்து விடுவார்கள், பின்னாலே இருந்துடுவாங்கன்றார் அப்பா. நிச்சய புத்தியுடையவர்கள் நல்ல விதத்தில் படிக்கக்கூடியவர்கள் முன்னேறி கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு சுலபமாக புரிய வைக்கப்படுகிறது. எப்படி குழந்தைகள் வேகமாக ஓடி எல்லையை தொட்டுவிட்டு பிறகு திரும்பி வருகிறார்களோ அப்படியாகின்றார். புத்தியை விரைவாக சிவபாபாவிடம் ஓடவிட்டீர்கள் என்றால் சதோ பிரதானமாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்றும் பாபா கூறுகின்றார். இங்கே நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். அம்பு தைக்கிறது, இருந்தாலும் வெளியில் சென்றவுடன் மறந்து விடுகிறது என்றார் அப்பா.
பாபா ஞான ஊசி போடுகின்றார் என்றால் அதனுடைய போதை ஏற வேண்டும் அல்லவா? ஆனால் ஏறுவதே இல்லைன்றார். இங்கே ஒரு டம்ளர் ஞான அமிர்தம் குடிக்கின்றார்கள் என்றால் தாக்கம் ஏற்படுகிறது. வெளியில் சென்றவுடன் மறந்து விடுகின்றார்கள். அதாவது பாபாவுடைய கிளாஸில் அமர்ந்து பாபா கிட்ட இருந்து ஞானத்தை கேட்குறாங்க. கொஞ்சம் ஞானம் கேட்கும்போதே என்ன, அது ஒரு நல்ல ஒரு தாக்கம் ஏற்படுது. ஆனால் வெளியில் போன உடனே மறந்து போயிடுறாங்க. ஞானக்கடல், தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவர், சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளல், விடுவிக்கக்கூடியவர் ஒரு பாபா தான் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். வேறு யாராலையும் இதெல்லாம் செய்ய முடியாது என்றார் அப்பா. அவர்தான் ஒவ்வொரு விஷயத்தினுடைய ஆஸ்தியை கொடுக்கின்றார். குழந்தைகளே, நீங்களும் முழுமையான கடலாக ஆகுங்கள் என்று கூறுகின்றார். என்னிடத்தில் எவ்வளோ ஞானம் இருக்கிறதோ அவ்வளவையும் நீங்கள் தாரணை பண்ணுங்க. சிவபாபாவிற்கு தேகத்தினுடைய போதை கிடையாது. குழந்தைகளே, நான் எப்பொழுதும் அமைதியாக இருக்கின்றேன் என்று பாபா கூறுகிறார். உங்களுக்கு கூட தேகம் இல்லாத பொழுது போதை இருக்கவில்லை. இது என்னுடைய பொருள் என்று சிவபாபா சொல்கிறாரா என்ன? இந்த உடலை கடனாக எடுத்திருக்கின்றேன். கடனாக பெற்ற பொருள் என்னுடையதா என்ன? கொஞ்ச நேரம் சேவை செய்வதற்காக நான் இவருக்குள் பிரவேசித்திருக்கிறேன். இப்போது குழந்தைகளாக நீங்கள் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். பகவானை சந்திப்பதற்காக ஓடி வர வேண்டும். இவ்வளோ யஜ்ஞம், தவம் போன்றவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எப்படி கிடைப்பார் என்பதை தெரிந்திருக்கின்றார்களா என்ன? கடவுளை அடைவதற்காக எங்கே செய்கிறாங்க, தவம் பண்ணுறாங்க, தான புண்ணியங்கள் அவர் பேரை சொல்லி செய்கிறாங்க. இப்படி கடவுளை தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தாலும் கூட அவர் எப்படி கிடைப்பார் என்பதை தெரிந்திருக்கின்றார்களா என்ன அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். ஏதாவது ஒரு ரூபத்தில் பகவான் வருவார் என்று புரிந்துள்ளார்கள். மிகவும் சகஜம் என்று பாபா புரிய வைக்கின்றார். கண்காட்சியில் கூட நீங்கள் புரிய வையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். பழைய உலகம் விநாசமாக வேண்டும். விநாசமாகவில்லை என்றால் புதிய உலகம் எப்படி உருவாகும்? புது டெல்லி என்று சொல்கிறார்கள். புது டெல்லி எப்பொழுது ஏற்படும் என்பதை இப்போது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். புது டெல்லி எப்போ ஏற்படும்? சத்தியுகத்தில். புதிய உலகத்தில் புது டெல்லி இருக்கிறது. யமுனை நதிக்கரையில் மாளிகை இருக்கிறது என்றும் பாடுகின்றார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம் எப்பொழுது நடக்கின்றதோ அப்பொழுதுதான் புது டெல்லி பாரஸ்புரி என்று சொல்ல முடியும். சத்தியுகத்தில் லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம்தான் புது ராஜ்யமாக இருக்கின்றது. நாடகம் எவ்வாறு ஆரம்பமாகிறது என்பதை கூட மனிதர்கள் மறந்து விட்டார்கள். யார் யார் முக்கிய நடிகர்கள் என்பதை கூட தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நடிகர்கள் கூட நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகையினால் முக்கியமான நடிகர்களை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். நீங்களும் கூட நடிகர்களாக ஆக்கி கொண்டிருக்கின்றீர்கள். அனைத்திலும் முக்கியமான நடிப்பை நீங்கள் நடித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றார். இந்த டிராமாவில் முக்கியமான நடிப்பு நம்முடையது என்றார் அப்பா. நீங்கள் ஆன்மீக சமூக சேவகர்களாக இருக்கின்றீர்கள். மற்ற அனைவரும் உலகிய சமூக சேவகர்களாக இருக்கின்றார்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருபொழுது தேக அபிமானத்தில் வராதீங்கன்றார் அப்பா. தங்கள் ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விக்கர்மமும் செய்யாதீர்கள். நினைவில் இருங்கள். இல்லை என்றால் ஒரு விக்கர்மத்தினுடைய சுமை 100 மடங்காக ஆகிவிடும். எலும்புகள் அனைத்தும் ஒரேடியாக உடைந்து விடுகிறது. அதில் கூட முக்கியமான விகாரம் காமமாகும். குழந்தைகள் தொந்தரவு செய்கின்றார்கள், பிறகு அடிக்க வேண்டியிருக்கிறது என்று நிறைய பேர் சொல்கிறார்கள். பாபா சொல்றாரு, இதை ஒன்று கேட்க வேண்டியதே இல்லைன்றார் அப்பா. இது ஒரு பைசாவிற்கு ஒப்பான சிறிய பாவம் என்று சொல்லலாம். அது ஒரு பெரிய பாவம்லாம் இல்லை, ஒரு பைசாவிற்கு ஒப்பான ஒரு சின்ன ஒரு பாவம் அப்படின்றார். உங்களுடைய தலையில் இருப்பது பல பிறவிகளுக்குமான பாவமாகும். முதலில் அதை அழியுங்கள் என்றார். பாபா தூய்மையாவதற்கான சகஜமான வழியை கூறுகின்றார். நீங்கள் ஒரு பாபாவின் நினைவின் மூலம் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். இது படிப்பாகும். பாபாவிடம் வெகு தூரத்திலிருந்து வருகின்றார்கள். இன்னும் போக போக யார் நிச்சய புத்தி உடையவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு அதிகம் கவர்ச்சி ஏற்படும். இப்பொழுது அந்த அளவிற்கு யாருக்கும் கவர்ச்சி ஏற்படுவது இல்லை. ஏனென்றால் நினைவே செய்வதில்லை என்றார். பயணம் செய்துவிட்டு திரும்புகிறார்கள், வீட்டிற்கு அருகில் வருகின்றார்கள் என்றால் கட்டிடம் நினைவிற்கு வரும், குழந்தைகள் நினைவிற்கு வருவார்கள். வீட்டை அடைந்தவுடன் மகிழ்ச்சியோடு வந்து சந்திப்பார்கள். மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே செல்லும். முதன் முதலில் மனைவி நினைவுக்கு வருவார், குழந்தைகள் போன்றோர் நினைவிற்கு வருவார்கள். நாம் வீட்டிற்கு செல்கின்றோம், அங்கே தந்தை மற்றும் குழந்தைகள் தான் இருக்கின்றார்கள் என்பது நினைவு வரும். அதுபோல சாந்தி தான் வீட்டிற்கு செல்வோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்ற இரட்டை மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவ்வளவுதான், நினைவு மட்டும்தான் செய்யணுன்றார் அப்பா. பாபா கூறுகின்றார், மன்மனா பவ, தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபா மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்க. பாபா குழந்தைகளாகிய உங்களை மலர்களாக ஆக்கி கண்ணில் வைத்து அழைத்து செல்கின்றார். கொஞ்சம் கூட கஷ்டமில்லை. எப்படி தேனீக்களினுடைய கூட்டம் செல்கிறதோ அதுபோல ஆத்மாக்களாகிய நீங்களும் கூட பாபாவுடன் செல்வீர்கள். தூய்மையாவதற்காக நீங்கள் பாபாவை நினைவு செய்கின்றீர்கள், வீட்டை அல்லன்றப்பா.
பாபாவினுடைய பார்வை முதலில் ஏழை குழந்தைகளின் மீது விழுகிறது. பாபா ஏழை பங்காளன் அல்லவா? நீங்களும் கூட கிராமங்களுக்கு சேவை செய்ய செல்கின்றீர்கள். நானும் கூட வந்து உங்களுடைய கிராமத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றேன் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது இது நரகம், பழைய உலகம். இதை கண்டிப்பாக உடைக்க வேண்டும். புதிய உலகத்தில் புது டெல்லி, அது சத்தியுகத்தில் தான் இருக்கும். அங்கே ராஜ்யமும் உங்களுடையதாக இருக்கும். கல்பத்திற்கு முன்னால் இருந்ததை போன்று நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வோம் என்ற போதை ஏறுகின்றது. நாங்கள் இப்படி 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 இப்படியெல்லாம் கட்டிடம் கட்டுவோம் என்று சொல்வார்களா என்ன? நீங்கள் அங்கே சென்று தானாகவே அப்படி உருவாக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஏன்னா ஆத்மாவில் அந்த நடிப்பு நிரம்பி இருக்கின்றார் அப்பா. இங்கே படிப்பதற்கான நடிப்பு மட்டுமே ஆகும். எங்க சங்கமயுகத்தில் நாம் இப்படி இப்படியெல்லாம் கட்டிடம் கட்ட வேண்டும் என்று உங்களுடைய புத்தியில் தானாகவே வருன்றார் பாபா கூறுகிறார். குழந்தைகளே, நான் இந்த ரதத்தில் எப்பொழுதும் சவாரி செய்வதற்கு எனக்கு சுகமா இல்லைன்றார். பிரம்மா பாபாவுடைய சரீரத்தில் இருக்கும்போது பாபா சொல்றார், நான் இந்த ரதத்தில் எப்பொழுதுமே சவாரி செய்வதற்கு எனக்கு சுகமாக இல்லை. நான் குழந்தைகளாக உங்களுக்கு கற்பிக்க வருகின்றேன். எருதின் மீது சவாரி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதெல்லாம் கிடையாது. இரவும் பகலும் எருதின் மீது சவாரி செய்யப்படுகிறதா என்ன? அவர் ஒரு வினாடியில் வருவதும் செல்வதும் நடக்குதுன்றார். எப்பொழுதும் இருப்பதற்கான விதியே இல்லைன்றார். எப்பயுமே பிரம்மா பாபாவுடைய சரீரத்தில் சிவபாபா இருந்தாரா? இல்லை, அதற்கான விதியே இல்லை. பாபா எவ்வளோ தூரத்திலிருந்து படிப்பிக்க வருகிறார். அவருடைய வீடு சாந்தி தாமம் அல்லவா? முழு நாளும் சரீரத்தில் இருப்பாரா என்ன? அவருக்கு அதில் சுகமே இருக்காது. அது கூண்டுக்குள் கிளி மாட்டிக்கொள்வதைப் போலாகின்றார் அப்பா. நான் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த சரீரத்தை கடனாக பெறுகின்றேன். ஞானக்கடல் பாபா நமக்கு கற்பிக்க வருகின்றார் என்று நீங்கள் சொல்வீர்கள். மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போக வேண்டும். சிவபாபா அவருடைய இடத்தில் இருக்கின்றார், இங்கே வருகின்றார். வருவதற்கு நேரமாகின்றதா என்ன? ராக்கெட் எவ்வளோ வேகமாக செல்கிறது பாருங்கள். சப்தமும் அதிகமாக இருக்கு. ஆத்மா கூட சிறிய ராக்கெட் ஆகும். ஆத்மா எப்படி செல்கிறது? இங்கிருந்து உடனே லண்டனுக்கு சென்று விடுகிறது. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. பாபா அவரும் கூட ஒரு ராக்கெட் ஆவார். நான் உங்களுக்கு கற்பிக்க வருகிறேன் என்று பாபா கூறுகிறார். பிறகு நம்முடைய வீட்டிற்கு செல்கிறேன். இந்த சமயத்தில் அதிகம் பிஸியாக இருக்கின்றேன். திவ்ய திருஷ்டி வள்ளலாக இருக்கின்றேன் என்றார். எனவே பக்தர்களை திருப்தி செய்ய வேண்டியுள்ளது. உங்களுக்கு படிப்பிக்கின்றேன். பக்தர்கள் காட்சி கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லது ஏதாவது கேட்கின்றார்கள். அனைத்திலும் அதிகமாக ஜெகதம்பாவிடம் கேட்கிறார்கள். நீங்கள் ஜெகதம்பாக்கள் அல்லவா? நீங்கள் விஸ்வராஜ்யம் என்ற தானம் செய்கின்றீர்கள். ஏழைகளுக்கு தானம் கிடைக்கின்றதல்லவா? நாமும் ஏழைகள் எனும் பொழுது சிவபாபா சொர்க்கத்தினுடைய ராஜ்யத்தை தானாக தானமாக தருகிறார்.
சொர்க்கத்தினுடைய ராஜ்யத்தை தானமாக பாபா தருகிறார். தானம் என்பது வேறு எதுவும் இல்லை. பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் விநாசமாகும் என்று மட்டும்தான் கூறுகின்றார். சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆயுளும் அதிகரித்து விடும். சத்தியுகத்தில் மரணம் என்ற வார்த்தையே இல்லை. நாம் சென்று குழந்தைகளாக ஆக வேண்டும் என்ற காட்சி சத்தியுகத்தில் கிடைக்கிறது. மகிழ்ச்சியான விஷயம் அல்லவா? நீங்கள் பாக்கியசாலிகள். நீங்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவதற்காக படிக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட படிப்பின் மீது எவ்வளோ கவனம் கொடுக்க வேண்டும். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்பொழுது பயணம் முடிந்து விட்டது. முதலில் நாம் நம்முடைய வீடான சாந்தி தாமம் செல்வோம், பிறகு ராஜ்யத்திற்கு வருவோம் என்ற இரட்டை மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தலையில் இருக்கும் பல பிறவிகளின் பாவங்களின் சுமையை அழிக்க வேண்டும். தேக அபிமானத்தில் வந்து எந்த ஒரு விக்கிரமமும் செய்யக்கூடாது. வரதானம், சிரேஷ்ட சங்கல்பங்களுடைய சகயோகத்தின் மூலம் அனைவருக்குள்ளும் சக்தியை நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. இன்னைக்கு பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? சிரேஷ்ட எண்ணங்களினுடைய சகயோகத்தின் மூலம் அனைவருக்குள்ளும் சக்தியை நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. சதா சக்திசாலி ஆகுக என்ற வரதானத்தை பெற்று அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் சிரேஷ்ட சங்கல்பங்களின் மூலம் பலத்தை நிறைக்கக்கூடிய சேவை செய்யுங்க. எவ்வாறு தற்காலத்தில் சூரியனுடைய சக்தியை சேமிப்பு செய்து சில காரியங்களை வெற்றி அடைய செய்கின்றார்கள், அதே போல சிரேஷ்டமான எண்ணங்களின் சக்தியானது அந்தளவு சேமிப்பாக வேண்டும். அது பிறருடைய சங்கல்பங்களில் பலத்தை நிறைக்க வேண்டும். இந்த சங்கல்பம் இன்ஜெக்ஷன் போன்று வேலை செய்கிறது. இதன் மூலம் உள்ளுக்குள் விருத்தியில் சக்தி வந்து விடுகிறது. எனவே இப்பொழுது சிரேஷ்ட பாவனை மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இந்த சேவை அவசியமானதாக இருக்கின்றார். ஸ்லோகன்: மாஸ்டர் துக்கத்தை நீக்குபவராகி துக்கத்தை கூட ஆன்மீக சுகமாக பரிவர்த்தனை செய்ய வேண்டும். துக்கத்தை கூட ஆன்மீக சுகமாக பரிவர்த்தனை செய்யணுன்றார் அப்பா. இதுவே உங்களுடைய சிரேஷ்டமான கடமையாகும். அவைக்த சமிஞ்ஞை. சங்கல்பங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்டமான சேவைக்கு நிமித்தமாகுங்கள்.
சில சில குழந்தைகள் அவ்வப்பொழுது பெரிய விளையாட்டை காண்பிக்கின்றார்கள். வீணான சங்கல்பம் அவ்வளோ வேகமாக வருகின்றார், அது கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பிறகு அந்த சமயம் என்ன செய்வது? நடந்து விட்டதல்லவா, நிறுத்த முடியவில்லை, என்ன வந்ததோ அதை செய்துவிட்டேன் என்று கூறுகின்றார்கள். ஆனால் வீணானவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி தேவை. எவ்வாறு ஒரு சக்திசாலியான சங்கல்பத்தின் பலன் பல கோடி மடங்கு கிடைக்கின்றதோ அது போன்றுதான் ஒரு வீணான சங்கல்பத்துடைய கணக்கு வழக்கானது நிராசை அடைவது, மனம் உடைந்து போவது மற்றும் குஷி மறைந்து போவது போன்ற இவையும் கூட ஒன்றுக்கு பல மடங்கு என்ற கணக்கினாலேயே அனுபவமாகிறது. நல்லது. ஓம் சாந்தி.